இன்ஷா அல்லாஹ் இறையச்சத்தில் அதிகம் இருப்பது, பங்கேற்பது ஆண்கள் தான், அது நாங்க தான் என்று ஆண்களில் இறுதி பேச்சாளராக 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய முகமது இப்ராஹிம் அவர்கள் தங்களுடைய வாதத்தை வலுவாக எடுத்து வைப்பார்கள். வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருளும் கருணையும் நிறைந்த இறைவனுக்கு நன்றி. எல்லா நற்குணங்களுக்கும் அடிப்படை இறையச்சம் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வின் சமாதானம் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய நேர்மையை நாம் கடைபிடிக்க வேண்டிய இறையச்சம் என்று கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் பேச போறது சின்ன விஷயம்தான், ஆனா அதுலதான் பெரிய உண்மை மறைந்திருக்கின்றது. இறையச்சம் அது ஒரு வார்த்தை மாதிரி தோணலாம், ஆனால் அதில் இஸ்லாமின் இதயம் மறைந்திருக்கின்றது. நடுவர் அவர்களே, இப்போது அமைந்திருக்கும் பெண்களை பாருங்கள், அவர்கள் மூஞ்சியில் மேக்கப் இல்லாமல் இருக்காது. இப்போது சிலர் சொல்கிறார்கள், பெண்கள் தான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுகிறார்கள் என்று. ஆம், அஞ்சுகிறார்கள், அதை நாங்களும் மறுக்கவில்லை. அஞ்சுவது மட்டும் போதுமா நடுவர் அவர்களே? அந்த அச்சத்தோடு செயலை காட்ட வேண்டும் இல்லையா?
ஆமா.
அந்த அச்சத்தோடு செயலை யார் காட்டுகிறார்கள் என்று சொன்னால் ஆண்கள் தான். அதை நிரூபிக்க வந்திருக்கிறேன். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஆண் தெருவில் நடக்கின்றான், அவருக்கு முன்னால் ஒரு பாவி, அதாவது ஒரு பெண் நடந்து வருகின்றாள். ஆனால் அவன் பார்வையை தாழ்த்தி கொள்கிறான். ஏன் அவனுக்கு ஒரு அச்சம், அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற இறையச்சத்தினால் அவன் தலையை தாழ்த்தி விடுகிறான். ஒரு ஆண் தொழிலுக்காக, வேலைக்காக, அவனுடைய குடும்பத்தினுடைய தேவைக்காக அவன் வெளியில் செல்கிறான். அங்கே பணம் சம்பாதிப்பதற்கு ஹராமான வழிகள் அதிகம் இருக்கின்ற பொழுதும் அவன் ஹலாலை தேர்ந்தெடுக்கின்றான். இறையச்சத்தின் காரணமாக அவன் இவ்வாறு செய்கின்றான். அந்த நேரத்தில் அவன் இழப்பது பணமாக இருக்கலாம், ஆனால் அவன் வெல்வது அல்லாஹ்வின் மனதை வென்று விடுகின்றான். நடுவர் அவர்களே என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நடுவர் அவர்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலேயே கூறி காட்டுகின்றான். ஆண்கள் பெண்களுக்கு மேலான பொறுப்பாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். என்ற பொறுப்பு ஒரு சிறிய சொல் அல்ல, அது ஒரு தக்வாவை வழிவகுக்கும் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே பாணியில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் இதயம் அல்லாஹ்வை மறந்தால் நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். அப்படி அஞ்சக்கூடிய நெஞ்சம் கொண்டவர்கள் தான் ஆண்கள் என்பதை சபையில் நான் எடுத்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன் நடுவர் அவர்களே.
இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நடுவர் அவர்களே நன்கு கவனிக்க வேண்டும். இந்த உலகம் இன்னும் அமைதியாக இருக்கின்றது, அமைதியாக சுழல்கின்றது என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு காரணம் இன்னும் சில ஆண்கள், இன்னும் சில ஆலிம்கள், இன்னும் இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய துஆவின் காரணமாகத்தான் இந்த சமுதாயம் திசை மாறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அது போன்று ஒரு உண்மை சம்பவத்தை கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன் நடுவர் அவர்களே. யமன் நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், உலகையே உலுக்கிய ஒரு சம்பவம், உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவம். இது பலருக்கும் தெரிந்த சம்பவம் நடுவர் அவர்களே. யமன் நாட்டில் மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு பெண் அந்நாட்டில் ஒருவரை கொலை செய்து விடுகிறாள். அந்த கொலை செய்வதற்கு காரணமான அவரை களை எடுக்க வேண்டும் என்று அந்த நாட்டினுடைய சட்டம் கூறுகின்றது. கேரளா மாநிலத்தை சேர்ந்த அப்பெண்ணை காப்பாற்ற உலக நாடுகள் கவலைப்படுகின்றது. ஒரு பக்கம் உலக நாடுகள் போராடுகிறது, மறுபக்கம் அப்பெண்ணின் உற்றார் உறவினர்கள் சொந்தங்கள் அனைவர்களும் போராடுகின்றன. அனைத்து போராட்டங்களும் வீழ்ச்சியில் வீழ்ந்த போது, நன்கு கவனிக்க வேண்டும் நடுவர் அவர்களே, அனைத்து போராட்டங்களும் வீழ்ச்சியில் வீழ்ந்த போது இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய, இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய, இறை சிந்தனையாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்மகான் என்று சொல்வதை விட ஒரு ஆண்மகான் கேரளாவை சேர்ந்த ஆலிம் ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார் அவருடைய ஒரே ஒரு சொல் அந்த தீர்ப்பை மாற்றி அமைத்தது என்று சொன்னால் ஒரு இறையச்சம் உள்ள ஆண்மகன் உடைய சொல் எந்த அளவுக்கு உயர்ந்தது என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் நடுவர் அவர்களே என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைய இஸ்லாமியத்தில் இறையச்சம் ஆண்களத்தில் தான் அதிகம் இருக்கின்றது, அதிகம் இருக்கின்றது என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்ல மிரட்டலோட போயிருக்காரு. நடுவர் அவர்களே கவனிச்சுக்கங்க, நல்லா கவனிச்சுக்கங்க அப்படின்னு மிரட்டலோட தங்களுடைய பதிவை பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த காலத்துல இறையச்சமுள்ளவர்கள் இருக்கிறார்கள், உலமாக்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி ஆண்களுடைய அணிக்கு இறுதி பேச்சாளராய் உண்மையாய் ஆணித்தரமாய் வலுவாய் தங்களுடைய கருத்தை நிப்பாட்டிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப